டெலோ, ஈபிஆர்எல்எஃப், ஈரோஸ் ஆகிய அமைப்புகள் இணைந்து உருவாக்கியிருந்த கூட்டமைப்பு ஈழத் தேசிய விடுதலை முன்னணி இஎன்எல்எஃப் என்று அழைக்கப்பட்டது. அக்கூட்டமைப்பு உருவாகி சரியாக ஒரு வருடத்தின் பின்னர் புலிகள் இணைந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஏப்ரல் பத்தாம் தேதி புலிகளின் இணைவு உறுதி செய்யப்பட்டது. இக்கூட்டமைப்பு உருவாகிய விதம், புலிகளை கொண்டுவர மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் போன்றவை குறித்து முன்னரே விவரித்திருந்தேன். கூட்டமைப்பில் புலிகள் இணைந்து கொண்ட பின்னர் நடைபெற்ற தாக்குதல் ஒன்று கூட்டமைப்பையும் சங்கடத்திற்குள்ளாக்கியது. அனுராதபுரம் நோக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி மன்னாரிலிருந்து காட்டுப்பாதை வழியாக புலிகளின் அணியொன்று சென்றது. அந்த அணிக்கு தலைமை தாங்கியவர் விக்டர். அவர்தான் அப்போது புலிகளின் மன்னார் தளபதி. அனுராதபுரம் நோக்கியே அந்த அணி சென்றது. புலிகள் இயக்க உறுப்பினர்கள் அனைவரும் இராணுவத்தினர் போல சீருடை அணிந்திருந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த அணியில் இருந்தனர். அனுராதபுரத்தில் உள்ள கிராமத்திற்குள் புகுந்த புலிகளது இயந்திர துப்பாக்கிகள் முழங்கின. இராணுவத்தினர் போலவே சீருடை அணிந்து புலிகள் சென்றதால் நடப்பது என்னவென்று மக்கள் புரிந்து கொள்வதற்கிடையிலேயே பலியாகி வீழ்ந்தனர். நூற்றி ஐம்பது பேர் வரை அவ்வாறு கொல்லப்பட்டனர். அத்தனை பேரும் சாதாரண சிங்கள மக்கள். பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள், வயோதிபர்கள் என்று பேதமின்றி படுகொலை செய்யப்பட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயங்களோடு தப்பிக்கொண்டனர். தமிழ் அமைப்பெதுவும் அதற்கு முன்னர் இவ்வாறான நடவடிக்கையை மேற்கொண்டதே கிடையாது. எங்கும் கண்டனங்கள் எழுந்தன. கொலையின் கோரத்தை படமாக்கி வெளிநாடுகளுக்கு காண்பித்தது இலங்கை அரசு. அரசாங்கம் வடக்கு கிழக்கில் மேற்கொண்ட மனித உரிமை மீறல்கள் மட்டுமே அதுவரை வெளியுலகுக்கு தமிழ் அமைப்புகளால் காண்பிக்கப்பட்டு வந்தன. தன் மீதான களங்கத்தை துடைக்கவும் தமிழ் அமைப்புகள் இரக்கமற்ற கொலைகார அமைப்புகள் என்று காட்டவும் அனுராதபுர படுகொலைகளை பயன்படுத்தி கொண்டது அரசு. புலிகள் மறுப்பு. புலிகளோ மௌனமாக இருந்தார்கள். அனுராதபுர படுகொலையை அடுத்து சென்னையில் கூட்டமைப்பு கூட்டம் நடைபெற்றது. தான் நேரில் கலந்து கொள்ளாமல் அண்டன் பாலசிங்கத்தையும் ராசநாயகத்தையும் பிரபா அனுப்பி வைத்தார். அனுராதபுரம் படுகொலைக்கும் தமது இயக்கத்திற்கும் தொடர்பில்லை என்று மறுத்தார் பாலசிங்கம். டெலோ, ஈபிஆர்எல்எஃப், ஈரோஸ் ஆகியவற்றின் தலைவர்கள் தமக்கிடையே ஒருவரை ஒருவர் பார்த்தனர். புலிகள்தான் செய்தனர் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் வெளிப்படையாக கண்டித்தால் புலிகளுடனான ஐக்கியம் முறிவடைந்துவிடும் என்பதால் ஏனைய இயக்க தலைவர்கள் அமைதியாகவே இருந்தனர். இறுதியில் அனுராதபுர படுகொலைகளை கண்டித்து அறிக்கை விடுவது என்று முடிவானது. அறிக்கை தயாரானது. புலிகளின் சார்பாக அரசியல் துறை செயலாளராக அப்போது இருந்த பேபி சுப்பிரமணியம் கையொப்பமிட்டார். அனுராதபுர படுகொலைக்கு புலிகளே பொறுப்பு என்று புளட் குற்றம் சாட்டியிருந்தது. கூட்டமைப்பில் புளட் இருக்கவில்லை என்பதால் பகிரங்கமாக கண்டித்திருந்தது.
அனிதாவின் கட்டுரை. அக்காலகட்டத்தில் புலிகளுக்கு நெருக்கமான பத்திரிகையாளர்களில் ஒருவராக கருதப்பட்டவர் அனிதா பிரதாப். சண்டே என்னும் இந்திய ஆங்கில சஞ்சிகையின் பிரபலமான நிருபர் அவர். பிரபாகரனின் புகைப்படத்தை சண்டே இதழின் முன்பக்கத்தில் சிறப்பாக வெளியிட்டு வைத்தவரும் அவர்தான். புலிகள் மீது அனுதாபம் இருந்தாலும் பத்திரிகை தர்மத்தை மீறாமல் தகவல்களையும் விமர்சனங்களையும் வெளியிட்டு வந்தார் என்பதையும் குறிப்பிட்டேயாக வேண்டும். அனுராதபுர படுகொலைகள் தொடர்பாக சண்டே இதழில் அனிதா பிரதாப் எழுதிய கட்டுரையின் ஒரு பகுதி இது. இலங்கை தீவில் நடைபெற்று வரும் இனரீதியான மோதலில் கடந்த மே மாதம் அனுராதபுரத்தில் நூற்றி ஐம்பது சிங்கள பொதுமக்கள் தமிழ் கெரில்லாக்களால் கொலை செய்யப்பட்டமை மற்றும் ஓர் கோர நிகழ்வாகும். இவ்வளவுதான் தூண்டப்பட்டாலும் சிங்கள பொதுமக்களை தாக்குவதில்லை என்று தமிழீழ தீவிரவாதிகள் தமக்குத்தாமே விதித்து கொண்ட சுய கட்டுப்பாட்டை உடைத்தெறிந்தது இதுவே முதற் தடவையாகும். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமே இத்தாக்குதலை நடத்தியுள்ளதாக கருதப்படுகிறது. ஆனாலும் அதிகாரபூர்வமாக அச்செயலுக்கு அவ்வியக்கம் உரிமை கோரவில்லை. புலிகளது மூத்த உறுப்பினர் ஒருவர் எம்மோடு பேசிய போது, ஜெயவர்த்தனா அரசுக்கு சில உண்மைகளை புரிய வைப்பதே தாக்குதலின் நோக்கம் என்றார். இவ்வாறு அனிதா பிரதாப் எழுதியிருந்தார். அப்போது இலங்கை வந்திருந்த அனிதா பிரதாப் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த லலித் அத்துலத் முதலியையும் சந்தித்திருந்தார். அனுராதபுர படுகொலையை அடுத்து ஏற்பட்டுள்ள சூழ்நிலை காரணமாக சிங்கள மக்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப் போவதாக தெரிவித்தார் லலித். லலித் அத்துலத் முதலி அனிதா பிரதாப்பிடம் கூறிய இன்னொரு விடயம் சுவாரஸ்யமானது. அது இதுதான். நானும் பிரபாகரனும் ஒரே திகதியில் பிறந்தவர்கள். ஆகவே இருவருக்கும் பொதுவான குணாம்சங்கள் இருக்கவே செய்யும். கால ஓட்டத்தில் நானும் பிரபாகரனும் நண்பர்களாகிவிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார் லலித் அத்துலத் முதலி. நோக்கம் என்ன? அனுராதபுரத்தில் புலிகள் தாக்கியதற்கு பின்னணியில் ஒரு நோக்கம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகள் ஆரம்பமாகிவிட்டன. இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி ஜே ஆர் ஜெயவர்த்தனாவை வழிக்கு கொண்டு வர முடியும் என்று நம்பியது போல தெரிந்தது. தமிழர் விடுதலை கூட்டணிக்கும் இலங்கை அரசுக்கும் இடையில் உடன்பாடு ஒன்றை காணச் செய்வதே ரஜீவின் நோக்கம் என்று நம்பப்பட்டது. கூட்டணி தலைவர் அமிர்தலிங்கமும் அடிக்கடி டில்லி சென்று வந்தார். தமிழ் போராளி அமைப்புகளது கருத்துக்களையும் கேட்க வேண்டுமென்று அப்போது கூட்டணி நினைக்கவில்லை. தம்மீது இயக்கங்கள் கைவைக்கப் போவதில்லை, அவ்வாறு கைவைத்தால் தமிழ் மக்களிடம் எதிர்ப்பு உருவாகும் என்று இயக்கங்கள் பயப்படும் என்றே கூட்டணி அக்காலத்தில் நினைத்து கொண்டிருந்தது. அதனால் இப்போது கூறுவது போல அப்போதெல்லாம் தம்பிமாரின் கருத்து முக்கியம் என்று கூறுவதற்கு கூட்டணி கனவிலும் நினைக்கவில்லை. போராடுவதற்கும் பேச்சுவார்த்தை மேசைக்கு அரசை கொண்டுவர நிர்பந்திக்கும் தாக்குதல் நடத்தவும் தீவிரவாதிகள் இயக்கம், பேச்சு நடத்துவதற்கு மிதவாதிகளான கூட்டணியினர். இவ்வாறுதான் இந்தியா ஒரு போக்கை கொண்டிருந்தது. இதனையிட்டு சகல இயக்கங்களும் அதிருப்தி கொண்டிருந்தன.
புலிகள் தமது அதிருப்தியை வேறு வகையில் காட்ட விரும்பினார்கள். பேச்சுவார்த்தை நடைபெற்றால் தமிழீழத்திற்கு குறைந்த தீர்வே முன்வைக்கப்படும். அதனால் பேச்சுவார்த்தை நடைபெற முடியாத ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவது. அத்தோடு தமிழ் போராளி இயக்கங்களை புறக்கணித்துவிட்டு பேச்சுவார்த்தை நடத்த இயலாது என்று இலங்கை இந்திய அரசுகளுக்கு உணர்த்துவது. அதனால்தான் அனுராதபுரத்தில் சிங்கள மக்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டது. தாக்குதலை அடுத்து தெற்கில் இனக்கலவரம் வெடிக்கும், பேச்சுவார்த்தை திட்டத்தையே ஜே ஆர் அரசு கைவிட வேண்டியிருக்கும் என்று புலிகள் நினைத்தனர். ஆனால் கலவரம் எதுவும் ஏற்படாமல் பார்த்து கொண்டது அரசு. எனினும் கூட்டணியை மட்டும் நம்பி பேச்சுவார்த்தையை நடத்த முடியாது என்பதை ஜே ஆரும் ரஜீவ்காந்தியும் உணர்ந்து கொண்டனர். புலிகளது நோக்கம் சரியாக இருந்தது. ஆனால் சாதாரண மக்களை தமது இலக்காக தெரிவு செய்தமை எவ்வகையிலும் நியாயப்படுத்த முடியாத ஒன்றாகும். ஆனால் புலிகளை பொறுத்தவரை நோக்கம்தான் முக்கியம், வழிமுறை எப்படியும் இருக்கலாம் என்றே நம்பி வருகின்றனர். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடே அனுராதபுர படுகொலைகள். உச்சி மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நடைபெற்ற முக்கியமான அரசியல் நிகழ்வொன்று ஜூன் மாதம் ஆறாம் தேதி புதுடில்லியில் நடைபெற்றது. இலங்கையின் இனப்பிரச்சினை தொடர்பாக ஜே ஆரும் ரஜீவ்காந்தியும் புதுடில்லியில் உச்சி மாநாடு நடத்தினார்கள். பாதுகாப்பு அமைச்சர் லலித் அத்துலத் முதலியும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டார். புதுடில்லியில் நடைபெற்ற மாநாடு வெற்றிகரமாக நடக்க வேண்டுமென்று மலையகத்தின் பல பகுதிகளில் பிரார்த்தனை வைபவம் நடத்தினார் தொண்டமான். ஹட்டன் நகரில் பிரார்த்தனை வைபவம் ஒன்றை ஆரம்பித்து வைத்து உரையாற்றிய தொண்டமான் பின்வருமாறு பேசினார். பேச்சுவார்த்தை உடனடியாக வெற்றியளிக்காவிட்டாலும் எதிர்காலத்தில் முக்கியத்துவம் பெறவும் வெற்றி பெறவும் இது முன்னோடியாக அமையும். புதுடில்லி பேச்சுவார்த்தை ஒரு நல்ல சகுனமாகும் என்று தெரிவித்தார் தொண்டமான். போர் நிறுத்த முயற்சி. புதுடில்லியில் மூன்று நாட்களாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்திய பாதுகாப்பு அமைச்சர் நரசிம்மராவும் இலங்கை பாதுகாப்பு அமைச்சர் லலித் அத்துலத் முதலியும் தனியாக பேசினார்கள். ஜே ஆரும் ரஜீவும் டில்லியில் பேசிவிட்டு பங்களாதேஷ் நாட்டுக்கும் ஒன்றாகவே பயணம் செய்தார்கள். அதனால் விமானத்திலும் பேசிக்கொண்டே போனார்கள். பங்களாதேஷிலிருந்து திரும்பி டில்லி வந்து கொழும்பு திரும்பினார் ஜே ஆர். புதுடில்லி பேச்சுக்கள் குறித்து தமிழ் அமைப்புகள் எதற்கும் இந்தியா விவரம் எதுவும் தெரிவிக்கவில்லை. எனினும் போர் நிறுத்தம் ஒன்றை முதலில் நடைமுறைப்படுத்துவது என்று புதுடில்லி பேச்சில் இணக்கம் காணப்பட்டிருந்தது. தமிழ் போராளி அமைப்புகளை போர் நிறுத்தம் செய்ய வைக்கும் பொறுப்பை இந்தியா ஏற்றுக்கொண்டது. போராளி அமைப்புகளது கருத்துக்களை கேட்க முயலாமல் இந்தியா அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. தாம் சொன்னால் போராளி அமைப்புகள் மீற முடியாது என்பதே ரஜீவ்காந்தியின் நினைப்பாக இருந்தது. முதலில் ரோ அதிகாரிகள் மூலமாக சென்னையில் இருந்த இயக்க தலைவர்களை அணுகியது இந்திய அரசு. நான்கு இயக்கங்கள் ஒரே கூட்டமைப்பாக இருந்தமையால் அவற்றை உடன்படச் செய்வதுதான் முக்கியமாக இருந்தது. நான்கு இயக்க தலைவர்களும் சென்னையில் கூடினார்கள்.
போர் நிறுத்தம் செய்ய முடியாது, ஸ்ரீலங்கா அரசை நம்பி நமது நடவடிக்கைகளை நிறுத்த முடியாது என்று பிரபாகரன் கூறினார். ஈரோஸ் சார்பில் கலந்து கொண்ட சங்கர் ராஜு, போர் நிறுத்தம் செய்யுமாறு இந்தியா கேட்கிறது, நாம் மறுத்தால் இந்திய அரசை பகைத்துக் கொள்வதாகிவிடும் என்று தெரிவித்தார். இபிஆர்எல்எஃப் என்ன சொல்கிறது என்று கேட்டார் பிரபாகரன். கூட்டமைப்பு என்ன முடிவு எடுக்கிறதோ அதனை ஆதரிப்போம், அதன்படி நடப்போம் என்றார் பத்மநாபா. டெலோவும் அதே கருத்தை தெரிவித்தது. மீண்டும் கூடி ஆராய்வதாக முடிவு செய்து கூட்டம் முடிவுற்றது. இதற்கிடையே போர் நிறுத்தத்திற்கு உடன்பட மறுத்தால் போராளி இயக்க தலைவர்கள் கைது செய்யப்படலாம் என்று மறைமுக அறிகுறிகள் காட்டப்பட்டன. தூதராக வந்தவர் ரஜீவ்காந்தியின் சிறப்பு தூதுவராக அமைச்சர் சிதம்பரம் சென்னை வந்தார். கூட்டமைப்பிலுள்ள இயக்க தலைவர்களை அவர் சந்தித்தார். திரு சிதம்பரம் ஒரு சிறந்த சட்டத்தரணி, நுட்பமாக பேசக்கூடியவர், ரஜீவ்காந்திக்கு மிக நெருக்கமாக இருந்தவர். சாமபேத தான தண்ட முறைகளை பிரயோகித்து சிதம்பரம் பேச்சு நடத்தினார். அவர் பேசியதன் ரத்தின சுருக்கமான விஷயம் இது. ரஜீவ் என்னை உங்களிடம் அனுப்பியிருக்கிறார். உங்களது உணர்வுகளை அறிந்து அவரிடம் போய் சொல்ல வேண்டியது எனது பணியாகும். பிரதமர் ரஜீவ் நீங்கள் முடிவெடுப்பதற்காக இரண்டு வழிகளை சொல்லியிருக்கிறார். ஒன்று, இந்தியா விரும்புவது போல நீங்கள் போர் நிறுத்தம் ஒன்றை செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்தால் இந்தியா உங்கள் பின்னால் நிற்கும். இரண்டாவது வழி, போர் நிறுத்தம் செய்ய விரும்பாவிட்டால் இந்தியா உங்களை நிர்பந்திக்காது. ஆனால் நீங்கள் இங்கிருந்து உங்கள் நாட்டுக்கு போய்விட வேண்டும். இந்தியா இந்த பிரச்சனையிலிருந்து முற்றாக விலகிக் கொள்ளும். பக்குவமாக கொக்கி போட்டுவிட்டு தலைவர்களை கூர்ந்து கவனித்தார் சிதம்பரம். தலைவர்கள் கொக்கியிலிருந்து எப்படி தப்பினார்கள் என்பதை அடுத்த காணொளியில் பார்ப்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.